நீங்க trichyல இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா? இல்ல இந்த மாதிரி நீங்க வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா?
பிளாட் வாங்குங்க, இங்க வாங்கினா நல்லா இருக்கும், அங்க வாங்கினா நல்லா இருக்கும் நிறைய பேர் சொன்ன வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. நானும் அதே தான் சொல்ல போறேன், இங்க பிளாட் வாங்கினா நல்லா இருக்கும்னு. ஆனா என்ன ரீசனுக்காக சொல்றேன் அதை நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. இன்னைக்கு எல்லாருமே பஞ்சப்பூர் பக்கத்துல பெரிய லெவல்ல வரப்போகுதுங்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க கண்கூடா பார்க்கலாம், நம்ம trichyல பஞ்சப்பூர் ஆல்ரெடி ரேட்டு வந்து ரிவைஸ்ட் ஆயிடுச்சுங்க. கைட்லைன் வேல்யூல இருந்து கைட்லைன் வேல்யூ மட்டும் இல்ல, மார்க்கெட் வேல்யூவே இன்னைக்கு வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட லே அவுட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நான் உங்கள் engineer Karthik, Ritvikasri construction and promoters YouTube சேனல்ல இருந்து. எல்லாருமே பஞ்சப்பூர் பஞ்சப்பூர் பஞ்சப்பூர்னு சொல்றாங்க. நானும் பஞ்சப்பூர்னு ஏகப்பட்ட வீடியோ உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேங்க. ஏன் அந்த பஞ்சப்பூரை எஸ்டாப்ளிஷ் பண்றோம் இவ்வளவு தூரம் சொல்றோங்கிறதுக்கு ரீசன் வந்து ஒரே ரீசன் தான். இன்னைக்கு டெவலப்மெண்ட்னு பாத்தீங்கன்னா trichyலேயே பெரிய டெவலப்மெண்ட் பஞ்சப்பூரை சுத்தி இருக்கிற எல்லா இடத்தையும் இருக்கு. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டை சுத்தி கமர்ஷியல் பிளேஸ் தாங்க போயிட்டு இருக்கு. நீங்க ரெசிடென்சியல் பிளேஸ்னு ஒண்ணுன்னா மணிகண்டம் தான் வரணும். அந்த மணிகண்டத்துல நம்மளோட லேஅவுட் இருக்கு. இப்ப எல்லாருமே பஞ்சப்பூர்னா பஞ்சப்பூரை சுத்தி எல்லாம் பஞ்சப்பூர்ல இருந்து ஒரு பத்து நிமிஷம் டிராவல் இருக்கு, பத்து நிமிஷம் இல்லைங்க அஞ்சு நிமிஷம் டிராவல் இருக்குன்னு சொல்லி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் கொண்டு போய் சைட்டா காட்டுறாங்க. அப்படி நான் உங்கள்ட்ட காட்டல. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அஞ்சு கிலோமீட்டர்ல, அதுவும் trichy ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கிற பிளாட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் சொல்லி நான் அஞ்சு கிலோமீட்டர் சொல்றேன், அதையும் நீங்க நம்பிக்க மாட்டீங்க. வேணா சைட்டை வந்து பாருங்க. சைட்ல அஞ்சு கிலோமீட்டர்ல என்னென்ன அம்யூனிட்டிஸ் உங்களுக்கு வேணும். காம்பவுண்ட் வால் வேணுமா? பிரிக்ல காம்பவுண்ட் வால் பண்ணிருக்காங்க. Solar Light வேணுமா? Solar Light பக்காவா லேஅவுட்ல இருக்கு. ரோடு எல்லாம் இருபத்தி நாலு அடி ரோட்ல காட்டுவாங்க உங்களுக்கு. அப்படி இல்லைங்க, இந்த லேஅவுட்ல எல்லாமே முப்பது அடி முப்பத்தி மூணு அடி ரோடு, தரமான சார்த்தால உங்களுக்கு பக்காவா அமைஞ்சிருக்கு. இதுக்கு மேல என்ன, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நாளைக்கு ஃபியூச்சர்ல வீடு கட்டணும், வீடு கட்டினா உங்களுக்கு இங்க குடியிருக்கவங்களுக்கு ஒரு யோகா சென்டர் வேணும், ஒரு மெடிடேஷன் ஹால் வேணும், ஒரு Open Gym வேணும், இதெல்லாம் வேணும்னு தானே எதிர்பார்க்குறீங்க. எல்லாமே நம்ம லேஅவுட்ல சூப்பரா அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஓப்பன் ஜிம்மா இருக்கட்டும், ஒரு பிளே கிரவுண்டா இருக்கட்டும், பிள்ளைங்க விளையாடுறதுக்கு ஒரு Children'S Park இருக்கட்டும், இல்ல பெரியவங்க வந்து மெடிடேஷன் பண்றதுக்கு ஒரு மெடிடேஷன் ஹாலா இருக்கட்டும், எல்லாமே இந்த லேஅவுட்ல அமைஞ்சிருக்கு. இது இல்லாம கேட்டட் கம்யூனிட்டி, உங்களுக்கு ஃப்ரண்ட்ல ஆர்ச் போட்டு ஸ்டோம் வாட்டர் ட்ரைனேஜ் போட்டு ஒரு ஒரு பிளாட்டுக்கும் இண்டிவிஜுவல் ட்ரீ முனக்கொண்டு வச்சு கொடுக்குறாங்க அந்த லேஅவுட்ல. இந்த மாதிரி லேஅவுட்டை நீங்க மிஸ் பண்ண போறீங்களா? தவற விடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு ஃபியூச்சர்னு பாத்தீங்கன்னா trichyயோட அடுத்த அப்டேட், அதாவது தமிழ்நாட்டிலேயே உங்களுக்கு செகண்டரி த தலைநகரமா மாற போறது trichyன்னு சொல்லிட்டாங்க. அப்படிப்பட்ட trichyல இன்னைக்கு பஞ்சப்பூர் வந்து பெரிய ஹப்பா மாறிக்கிட்டு இருக்கு. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு தான் எல்லாம் சொல்றாங்க. நான் பஸ் ஸ்டாண்டை பேஸ் பண்ணியே உங்கள்கிட்ட சொல்லல, பஸ் ஸ்டாண்டு மட்டும் அங்க வரல. உங்களுக்கு ஹோல்சேல் மார்க்கெட்டா இருக்கட்டும், ஒரு வண்டி வந்து டிரான்ஸ்போர்ட் இருக்கிற இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு வந்து ஒரு காந்தி மார்க்கெட் வந்து அடுத்த ஐடி பார்க்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு அது ப- பஞ்சப்பூர்ல தான் வரப்போகுது. வித்தின் ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸ்ல எல்லாரும் ஆண்டும் அஃபிஷியலா லான்ச் சொல்லிட்டாங்க. டேட்டு மார்ச் எண்டுக்குள்ள, அதாவது இந்த மாசம் எண்டுக்குள்ள உங்களுக்கு பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டும் ஓபன் பண்ண போறாங்க. அப்படி ஓபன் பண்ணிட்டா இந்த இடத்துல நீங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடம் எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்கிறத நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க. இப்படிப்பட்ட எல்லா அம்யூனிட்டிஸும் பண்ணியிருக்க இந்த லே அவுட்டோட ரேட் என்னன்னு தானே கேக்குறீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி பஞ்சூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பக்கத்துல இந்த லே அவுட் ஆரம்பிச்சிருக்கு, ரெசிடென்சியல் ஏரியாவில இருக்கு, எல்லாமே சொல்லிட்டாங்க. அப்ப ரேட் ஆறாயிரம் ரூபாய் இருக்கும், ஏழாயிரம் ரூபாய் இருக்கும், இல்ல குறைஞ்சது ஒரு நாலாயிரம் ரூபாயாவது இருக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. அதெல்லாம் இல்லைங்க. உங்க பட்ஜெட்டுக்கு எல்லாருக்கும் வாங்கக்கூடிய தகுதியில உங்களுக்கு இந்த லே அவுட்ல பிரைஸ் கொடுத்துருக்காங்க. சைட்டு லான்ச் பண்ண போறாங்க. லான்ச் பண்ணும்போது உங்களுக்கு ரேட்டு தெரியும். அது நம்மளோட லே அவுட்ல பிளாட் வைஸும் ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்தே இருக்குங்க. நீங்க பாத்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயா பண்ணாங்க அப்படின்னா நம்ம லேஅவுட் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இப்ப ஸ்டார்டிங்ல இந்த ரேட் போட்டிருக்காங்கன்னா அடுத்தடுத்த லேஅவுட் போடும்போது உங்களுக்கு இதோட ரேட் வந்து இன்னும் அதிகமா தான் போகும். அதனால இந்த லேஅவுட்ல நீங்க மிஸ் பண்ணாம பிளாட்டை செலக்ட் பண்ணுங்க. இதுல என்னென்ன அம்யூனிட்டிஸ் பண்ணிருக்கேங்கிறதையும் உங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். இது இல்லாம என்னென்ன வரப்போகுதுங்கிறதையும் சொல்லியிருக்கேன். தவறவிடாம இந்த பிளாட் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.